வக்ஃபு சட்டத்திருத்த முன்வரைவை கைவிடுமாறு நடுவண் அரசை வலியுறுத்தி சட்டப்பேரவையில் தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. வக்ஃபு சட்டத்திருத்தத்துக்கு எதிரான தனி தீர்மானத்தை சட்டப்பேரவையில் இன்று முதலமைச்சர் MK Stalin முன்மொழிந்தார். அப்போது பேசிய அவர், இந்தியை திணித்து இந்தி பேசாத மாநிலங்களை நடுவண் அரசு வஞ்சிக்கிறது என குற்றம் சாட்டினார். இஸ்லாமியரை வஞ்சிக்கும் வகையில் நடுவண் அரசு வக்ஃபு சட்டத்திருத்தம் கொண்டு வந்துள்ளதாக கூறிய அவர், குடியுரிமை திருத்த சட்டம் இஸ்லாமியர்களையும் இலங்கை தமிழர்களையும் வஞ்சிக்கிறது என்றும் குற்றம் சாட்டினார். பாஜக ஆளாத மாநிலங்களை நிதி நெருக்கடி மூலம் நடுவண் அரசு வஞ்சிக்கிறது என்ற அவர், சமூக நீதிக்கு எதிரான நடவடிக்கை மூலம் பட்டியல், பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோரை வஞ்சிக்கிறது என்றும் குற்றம் சாட்டினார். இதே வரிசையில் வக்ஃபு வாரிய திருத்த சட்டம் இஸ்லாமியர்களை வஞ்சிப்பதால் இந்த திருத்த சட்டத்தை அனைவரும் எதிர்க்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
எதை செய்தாலும் குறிப்பிட்ட தரப்பை வஞ்சிக்கும் வகையில்தான் திட்டங்களை தீட்டுகிறார்கள். குடியுரிமை திருத்த சட்டமானது சிறுபான்மை இஸ்லாமிய மக்களையும் இலங்கை தமிழர்களையும் வஞ்சித்தது. இந்தியை திணித்து இந்தி பேசாத மாநிலங்களை வஞ்சிக்கிறது. பாஜக ஆளாத மாநிலங்களை நிதி நெருக்கடி மூலமாக வஞ்சிக்கிறது. சமூக நீதிக்கு எதிரான அவர்களது செயல்பாடுகள் பட்டியலின, பழங்குடியின, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களை வஞ்சிக்கிறது. நீட் மற்றும் தேசிய கல்விக் கொள்கையானது அடித்தட்டு மக்களை பாதிப்பதாக அமைந்திருப்பதை அனைவரும் அறிவோம். இந்த வரிசையில் கொண்டு வரப்படும் வக்ஃப் வாரிய சட்ட திருத்தமானது சிறுபான்மை இஸ்லாமிய மக்களை வஞ்சிப்பதாக அமைந்துள்ளதை நாம் கடுமையாக எதிர்க்க வேண்டும். அதற்கான தீர்மானத்தை இம்மாமன்றத்தில் நான் முன்மொழிய இருக்கிறேன் என்பதை முன்னுரையாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதனைத் தொடர்ந்து முதலமைச்சரின் தனி தீர்மானத்தை ஆதரித்து பல்வேறு கட்சியினரும் உரையாற்றினர். தீர்மானத்தின் மீது பேசிய பாமக சட்டப்பேரவை கட்சித் தலைவர் GK மணி, வக்ஃபு வாரிய சட்டத்திருத்தம் தொடர்பாக அமைக்கப்பட்ட கூட்டுக்குழு 44 திருத்தங்களை கொண்டு வந்திருப்பதையும் அதன் பிறகான தொடர் நடவடிக்கைகளையும் சுட்டிக்காட்டினார். இந்த சூழ்நிலையில் நடுவண் அரசு இந்த சட்ட திருத்தத்தை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்றும் தமிழக சட்டப்பேரவையில் கொண்டுவரப்பட்டுள்ள தனி தீர்மானத்தை வரவேற்பதாகவும் தெரிவித்தார்.
அந்த 44 திருத்தங்களில் வாக்கெடுப்பு நடத்துகிற நேரத்தில் கூட்டுக்குழுவில் இருந்த 31 பேரில் 25 பேர் மட்டும் பங்கேற்றிருக்கிறார்கள். அந்த 25 பேரில் பங்கேற்ற 15 பேர் 14 திருத்தங்களை மட்டும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று ஆதரித்திருக்கிறார்கள்.
மற்ற 14 பேர் 44 திருத்தங்களையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துகிறார்கள். இதனிடையே அங்கேயே முடிவெடுக்க இயலாத சூழ்நிலையில தான் நாடாளுமன்ற வளாகத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தை கூட்டி இதுக்கு விளக்கம் கேட்டு அங்கேயே முடிவெடுக்க முடியாத சூழல் ஏற்பட்ட காரணத்தினாலே இது நாடாளுமன்றத்தில் இந்த நிதிநிலை கூட்டத்தொடரிலேயே முடிவெடுக்கப்பட வேண்டும் என்று நடுவண் அரசு அறிவுறுத்தியிருக்கின்ற காரணத்தினாலே தான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த கூட்டத்தொடரில் அங்கே முடிவெடுக்கப்படும், இதற்காக ஒரு தீர்மானத்தை நம்முடைய சட்டப்பேரவையில் கொண்டு வர வேண்டும், தமிழ்நாட்டின் கருத்தை நடுவண் அரசுக்கு சொல்ல வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை முன்மொழிந்திருக்கிறார்கள். மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்த அரசின் தனி தீர்மானத்தை வரவேற்று அமர்கிறேன்.
இதேபோல வக்ஃபு வாரிய சட்டத்திருத்தம் வக்ஃபு வாரியத்தின் அடிப்படையை தகர்க்கும் வகையில் இருக்கிறது என அதிமுக சட்டப்பேரவை உறுப்பினர் SP Velumani தெரிவித்தார். நடுவண் அரசு இதனை கைவிட வேண்டும் என்று வலியுறுத்திய அவர் முதலமைச்சர் கொண்டு வந்த தீர்மானத்தை ஆதரிப்பதாகவும் தெரிவித்தார். அதே நேரம் இந்த தனி தீர்மானத்தை எதிர்ப்பதாக பாஜக சட்டப்பேரவை உறுப்பினர் வானதி சீனிவாசன் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து பாஜக உறுப்பினர்கள் பேரவையிலிருந்து வெளிநடப்பு செய்தனர். இதனைத் தொடர்ந்து முதலமைச்சரின் தனி தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது.